இதுல யாரு கொண்டிக்கால்னே
வந்திருக்கிற வேலையை பார்த்தா நம்மளை அடிக்காமல் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு தெரிகிறது. எது ஐயா வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
என்ன வரால் பூரா நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா என்ன?
இல்லைங்க, முதல் முறையா பாக்குற நல்ல விஷயம் இருக்கு, நல்ல ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கிற விஷயம் இருக்குல்ல.
ஓ, நான் தான் கேட்குறேன். யார் நீங்கள், எதுக்காக வந்தீங்க?
உங்களை எதிர்ப்பதற்காக வந்திருக்கிறேன்.
ஓ, என்னை எதிர்ப்பதற்காகவா?
உங்களை எதிர்ப்பதற்காக.
என்னை எதுக்கிறதுக்கு?
ஆமா,
எதிர்க்க முடியுமா?
முடியும், நம்பிக்கை இருக்கு.
ஆ, எந்த நம்பிக்கையில் வச்சு என்னை எதுக்க போகிறீங்க?
என் மேல எனக்கு நம்பிக்கை, என்னோட தன்னம்பிக்கை இருக்குது இல்ல, தன்னம்பிக்கை மேல வந்திருக்கேன்.
ஆ, கற்ற கற்ற கல்வி மீதா?
கற்ற கல்வி என்பது என் மேல நம்பிக்கை இருக்கிறது.
அப்போ என்கிட்ட பேசி ஜெயிக்கலான்னு வந்திருக்கீங்க.
ஜெயிக்கலாம் வந்திருக்கேன்.
ஏற்கனவே ஒரு சாமியார் என்கிட்ட பேச முடியாமல் ஓடிட்டார்.
என்ன சாமியாரை தங்களை சந்தித்தீர்களா?
ஆள் ஆள் வரமாட்டார், தைரியமாக பேசலாம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அந்த மாதிரி நீங்களும் பயந்து ஓடிடாதீங்க, சொல்கிறத கேளுங்க.
ஓஹோ, சரி.
போகுது போதுன்னு வேகமாக வந்தீங்கன்னா எங்கே போகிறீங்க?
எனக்கு சொந்தமானது வெள்ளிமலையில
மானை எங்கே பார்த்தீங்க? வெள்ளிமலையில் மானை பார்த்தவர் எதுக்கு வேலுமலைக்கு வரணும்?
விரட்டி வந்தல்ல.
விரட்டி வந்ததெல்லாம் சரி, ஆனால் மானிங்க வரலையே.
ஆமா, வந்திருக்குல்ல.
வந்திருக்கு நீங்கள் சொன்னா
அப்ப வர நீங்க சொல்றீங்களா?
இடம் எனக்கு சொந்தம்.
இடம் உங்களுக்கு சொந்தம் தான், இல்லைன்னு சொல்லல. மான் எனக்கு சொந்தம் இல்ல.
என் காவ என் காவலை மீறி உள்ள கொசு கூட போக முடியாது.
கொசு கூட நுழையாதா?
ஆமாம்,
ஒன்றுமே உள்ள நுழையாது இல்ல.
உள்ள போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, அப்படி இருக்கும் பொழுது ஏன்னா என் சான் உடம்புக்கு சிரசு பிரதானம் இல்லையா?
எப்படி உங்க மான் உள்ள போயிடும்? சிரசுக்கு கண்கள் பிரதானம்.
கண்கள் பிரதானம், கண்களுக்கு இமைகள் பிரதானம். அப்படி இருக்கும் பொழுது கண்ணை மீறியுமே வந்து கண்ணுல தூசி விழுது அல்லவா?
உண்மை. நாங்கள் ஹெல்மெட் போட்டு காவல் பார்ப்போம், தலைக்கவசம்.
எது தலைக்கவசம்
உள்ள போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா.
அப்படிங்களா?
ம்,
மான்குட்டிங்க தான் இருக்கு.
மானிங்க இல்லை,
ஏங்க நான் பார்த்து அப்ப போய்ங்கிறீங்களா?
தேவையில்லாமல் அடிபட்டு ஓட போறீங்கன்னு நினைக்கிறேன்.
எதற்கு?
வீண்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓட தான் போறேன், சும்மா போக மாட்டேன்.
மான் வந்திருக்கு, இங்கே பாருங்க. அடுத்தவங்க பொருளுக்கு எப்பொழுதும் நாங்கள் ஆசைப்படுறவங்க கிடையாது. உங்கள் மான் இங்கே வரல நான் சொல்லிவிட்டு, ஆனால் மான் வந்திருக்கு மான் வந்திருக்குன்னு சொல்றீங்க.
அப்படியா?
மானை எங்கே பார்த்தீங்க?
வெள்ளிமலையில பார்த்தேன், பார்த்தோன்னு பிடிக்கலன்னு ஆசைப்பட்டேன், பார்த்தேன்.
அங்கே பார்த்தீங்களே. பார்த்த கையோட மானை பிடிக்க வக்குல வகை இல்லை.
ஓஹோ,
மானை ஓட விட்டுவிட்டு மானை பிடிக்கிறாரா?
அதுக்கு கொஞ்சம் ஆசைங்க, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன ஆச்சு?
இந்த குட்டி மான் இருக்குல்ல, அது ஓடணும், நான் விரட்டி வந்து அப்படி கட்டி பிடிக்கணும் அப்படிங்கிற அதுக்கு ஒரு ஆசை.
ஆ ஆ ஆ சரி.
அதனால அது ஓடும் பொழுது நான் வரணும் இல்லையான்னு அது எங்களுக்குள்ள ஒரு விருப்பம்.
இங்கே என்ன இங்கே என்ன ஓட்டப்பந்தயமா நடக்குது? ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சா கூட ஐயா, ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சா கூட கப்பு கிடைக்கும்.
மான்குட்டி ஆசைப்படுது, நானும் ஆசைப்பட்டேன். சரி, மான்குட்டி பிடிச்சு போயிருவல்ல,
இங்கே ஜெயிச்சா என்ன கிடைக்கும்? எனக்கு என்னமோ நீங்கள் மானை பிடிக்கிற மாதிரி தெரியல.
நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமாங்க.
சரி,
உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்கள் மானை பிடிக்கிற மாதிரி தெரியலன்னு.
என்ன தெரிகிறது? அப்புறம் வேற என்னங்க பிடிக்கிற மாதிரி தெரிகிறது?
ஐயா, மான் வேகம் மன வேகம்னு இருக்காங்க.
சரி,
உங்கள் மனசு அந்த அளவுக்கு வேகமாக போகுமா?
வேகமா போகும்,
அதே மாதிரி தான் அந்த மானம். இப்போ மான் போகிற வேகத்துக்கு போய் நீங்கள் போய் மானை பிடிக்க முடியுமா?
அந்த அளவிற்கு வேகமாக போகுமா? இதுல எனக்கு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, மான் வேகமும் மனவேகமும் ஒண்ணுன்னு சொல்றாங்கல்ல.
ஆ, ஆ
இப்ப நம்மளுடைய மனதாகப்பட்டது இப்ப புதுக்கோட்டையை நோக்கி போகணும் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கலேன்.
உட்கார்ந்த இடத்துலயே திருவண்ணாமலையை நினைக்கணும்னா திருவண்ணாமலை.
நினைச்சோம் அப்படின்னா மனதாகப்பட்டது அங்க போயிடும்.
ஆ
ஆனா மானாகப்பட்ட ஒரு வேகத்துல போகுமா?
ஆ மான் வேகம் மனவேகம் ஒன்றும் தானே பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
அந்த வேகத்துல போகுமா? ஒண்ணுன்னு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க.
ஆ ஆ கேளுங்க.
சின்ன சந்தேகம் தான், வேற ஒண்ணும் இல்ல. அதனால எப்படி அப்படி போகும்னு சொல்லி கேட்கிறேன்.
போகும்னு நினச்சா அது போயிடும்.
போகணும்னு நினைச்சா போயிரும். ஆனா நான் தேடி வந்த மானு.
ஏன்னா மானுக்கு போகிறது வர்றது இந்த வழி சூச்சகம் தெரியும்.
சரி, என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? கொடிய மிருகம் சுற்றும் பொழுது தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அதை கண்டுபிடிச்சி வச்சிருக்கான்.
ஆ,
அந்த வழியை கூட கண்டுபிடிச்சி கூட மான் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
நிச்சயமாக போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இப்போ மானை பிடிச்சி என்ன செய்ய போறீங்க?
அது ஏங்க உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை, சில பேர் தோலுக்கு ஆசைப்படுவாங்க, சில பேர் கொம்புக்கு ஆசைப்படுவாங்க, சில பேர் மாமிசத்துக்கு ஆசைப்படுவாங்க.
சரி, ஆமாங்க, சரி.
நீங்கள் எதுக்கு ஆசைப்பட்டு மானை பிடிக்க வந்தீங்க?
நீங்க சொல்லுவது போல ஒரு சிலர் வந்து வேட்டைக்கு போறாங்க அப்படின்னா கொம்புக்கு ஆசைப்பட்டு போகக்கூடியவர் யாரு போவாங்க அப்படின்னா மன்னர்கள் போவாங்க.
சரி,
எதற்காக அப்படின்னா தன்னுடைய அரண்மனையில நுழைவாயில அழகுக்காக மாட்டி வைத்ததற்காக கொம்புக்கு ஆசைப்பட்டு போவாங்க.
ம்,
சில பேர் தோலுக்கு ஆசைப்பட்டு போவாங்க. யாரு? முனிவர்கள். எதற்காக அப்படின்னா மானுடைய தேகமாப்பட்டது ரொம்ப மென்மையானது, தோளாகப்பட்டது.
அதுதான் உட்காந்து தவம்.
அதில் அமர்ந்து தியானம் செய்தோம், தவம் செய்தோம் அப்படின்னா நன்றாக இருக்கும் என்பதற்காக தோலுக்கு ஆசைப்பட்டு போவாங்க. என்னை போன்ற மானிடர்கள் யார் போவாங்க அப்படின்னா மாமிசத்துக்கு ஆசைப்பட்டு போவாங்க. எதுக்காக? சாப்பிடுவதற்காக.
ம்,
நான் எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்? இது மொத்தத்துக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
எல்லாத்துக்கும் இல்லை, மானை பிடிக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட தெளிவு இருக்குல்ல?
அனைத்திற்குமே தெளிவாகவும் இருக்கேன், உடம்புல தெம்பும் இருக்கு. அதுல என்ன உங்களுக்கு மாற்று கருத்து?
நீங்கள் தெளிவாக இருக்கீங்களா இல்லையாங்கிறத நான் கேட்குறத வச்சு நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் புரிஞ்சுக்க முடியும்.
சரி, அப்படிங்களா?
சரியா?
சரிங்க.
இப்போ மானை உங்களுக்கு வேணும்ல?
ஆமா,
சரி, நான் கேட்குறதுக்கு நீங்கள் அழகாக பதில் சொல்லுங்கள்.
நீங்க கேட்பதற்கு நான் பதில் சொல்ல வேண்டும்.
சொல்லுங்கள்.
கேளுங்கள் பார்க்கலாம்.
என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் குடியிருந்தேன்.
சரி, உங்க வீட்டு பக்கத்துல.
ஆமாம், பாவம் ரொம்ப கஷ்டப்படுற மனுஷன், சோத்துக்கே வழி இல்லாதவன்.
சரிங்க. அடடடா, சாப்பாடு கூட வழி இல்லை.
ஆனால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நம்மளும் சம்பாதிக்கணும் ஒரு லட்சியத்தை கொண்டவன்.
லட்சியத்தில் கொண்டவர் ரொம்ப வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறான்.
கடனை உடனே வாங்கி ரெண்டு ஆடு வாங்கினேன்.
கடனை வாங்கி ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கியாச்சு.
ஆடு வாங்கின நல்ல நேரம் பார்த்து ஆட்டுக்குட்டிக்கு பேர் வைக்கிறியான்.
சரி, ஆட்டுக்குட்டிக்கு பேரு. கஷ்டப்பட்டு ஒரு பொருள் வாங்கியிருக்கா அப்படின்னா, ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கா அப்படின்னா ஒரு செல்ல பிராணி தானே.
அட நான் குட்டிக்கே பேர் வைக்கும்போது ஆட்டுக்குட்டிக்கு பேர் வைக்கிறது வைக்கிறவன் எப்படி தெரியுமா வைக்கிறேன்?
ஆட்டுக்குட்டி வச்சா தவறு கிடையாது, வைக்கலாம். எப்படி வைக்கிறாப்ல?
ஒரு ஆட்டுக்குட்டிக்கு பேர் மறுபடியும் சொல்லு,
ஒரு ஆட்டுக்குட்டிக்கு பேரு மறுபடியும் சொல்லு,
இன்னொரு ஆட்டுக்குட்டிக்கு பேர் மறுபடியும் சொல்லாத.
மறுபடியும் சொல்லாத.
இந்த ரெண்டு ஆட்டையும் கையில் பிடிச்சிக்கிட்டு தண்ணி காட்ட ஆற்று பக்கம் கூட்டிகிட்டு போயிருக்கான்.
சரி,
இந்த மறுபடியும் சொல்லாத ஆடு அந்த பக்கம் போய் புல்லு தின்னுக்கிட்டு இருக்கு.
ஆடடடா, ஆ மேய விட்டாச்சு.
மேய விட்டா ரெண்டு ஆட்டையும் மேய விட்டதில் மறுபடியும் சொல்லாத ஆடு அந்த பக்கம் போய் புல் மேயுது.
சரி சரி,
இந்த மறுபடியும் சொல்லுங்கிற ஆடு இருக்கு பார்த்தீங்களா, ஆற்றுல தண்ணி மடமடன்னு போகுது.
ஆமா, அடடடா, ஆ
தண்ணி குடிக்கும் போது ஆற்றுக்குள்ளே விழுந்து ஆடு செத்து போச்சு.
ஆட்டுக்குட்டி சொத்து வச்சு.
செத்து போச்சு.
அச்சோ, ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
எவ்வளோ மனவேதனை பார்த்தீங்களா? ஒரு உயிர் போச்சு பார்த்தீங்களா?
கேட்கறதுக்கு நமக்கு மன கஷ்டமா இருக்கு அப்படின்னா அந்த பொருளை வாங்கியவர்களுக்கு எவ்வளவு மனவேதனையா இருக்கும்.
ஆ, அப்போ செத்தாடு எந்த ஆடு?
மறுபடியும் சொல்லு.
சொல்கிறேன். என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் குடியிருந்தேன்.
என்ன?
அவன் சந்தையில் போய் ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்தான்.
சரி.
ஒரு ஆட்டுக்குட்டிக்கு பேர் மறுபடியும் சொல்லு, இன்னொரு ஆட்டுக்குட்டிக்கு பேர் மறுபடியும் சொல்லாத அப்படின்னு பேர் வச்சு விட்டான்.
ஆ சரி, பேர் வச்சாச்சு.
இந்த மறுபடியும் சொல்லாத ஆடையும் மறுபடியும் சொல்லுங்கிற ஆடையும் கையில் பிடிச்சிக்கிட்டு ஆற்று பக்கம் கூட்டிகிட்டு போனால் தண்ணி காட்ட.
சரி.
இந்த மறுபடியும் சொல்லாத ஆடு இருக்கு பாருங்க, அந்த பக்கம் போய் புல்லு புல்லு தின்னுக்கு இருந்துச்சு.
ஆமா, புல்லு திங்க சாப்பிட போயிருச்சு.
இந்த மறுபடியும் சொல்லுங்கிற ஆடு இருக்கு பார்த்தீங்களா,
ஏப்பா
மறுபடியும் சொல்லுங்கிற ஆடு இருக்கு.
அது ஆ புல்லு புல்லு தின்னுக்கு இருந்துச்சு.
புல்லாதான் தின்னுச்சா? புல்
அந்த புல்லு இல்லைங்க, பசும்.
அந்த மறுபடியும் சொல்லுங்கிற ஆடு தண்ணி குடிக்கும்போது ஆற்றுக்குள்ளே விழுந்து ஆடு செத்து போச்சு. தண்ணி குடிக்கும்போது செத்து போச்சு.
அச்சோ,
போச்சா?
பாவம் ஆயிலா சீவன்.
ஆட கடவுளே, போச்சா?
செத்தாடு எந்த ஆடு
செத்தாடு எந்த ஆடு? மறுபடியும் சொல்லு.
சொல்கிறேன். என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தன் குடியிருந்தேன். அவன் சந்தையில் போய் ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்தான். ஒரு ஆட்டுக்குட்டிக்கு பேர் மறுபடியும் சொல்லு, இன்னொரு ஆட்டுக்குட்டிக்கு பேர் மறுபடியும் சொல்லாத. இந்த ரெண்டு ஆட்டையும் கையில் பிடிச்சிக்கிட்டு தண்ணி காட்ட ஆற்று பக்கம் கூட்டிகிட்டு போனேன். இந்த மறுபடியும் சொல்லாத ஆடு அந்த பக்கம் போய் புல்லு தின்னுக்கு இருந்துச்சு. இந்த மறுபடியும் சொல்லுங்கிற ஆடு தண்ணி குடிக்கும் போது ஆற்றுக்குள்ளே விழுந்து ஆடு செத்து போச்சு. செத்தாடு எந்த ஆடு?
ஏங்க மறுபடியும் நான் சொல்லுன்னு சொல்லுவேன், மறுபடியும் அதே மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருப்பீங்களா?
நான் ஆட்டு பேர் தானே கேட்டேன். செத்தாடு எந்த ஆடு
ஏங்க செத்தாடு எந்த ஆடு அப்படின்னா மறுபடியும் சொல்லு.
ஏய்
சொல்கிறேன்.
ஐயா என்ன மறுபடியும் சொல்லுங்கிறது ஆட்டுக்குட்டிய பேரு,
உன்னை பொழந்தே விடுவேன்.
ஆ
அதைத்தானே சொன்னேன்.
ஐயோ, என்ன வாத்தியார் விளக்கு மாத்திரம் நிற்கிறீங்க. நீங்கள் ஒன்றுகளாக்கி போயிருக்கீங்கன்னு தான் வளர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
அநேகமா இது வந்து சரி சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல.
ஏங்க மறுபடியும் சொல்லணும் அப்படின்னா நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருப்பீங்க. இவன் கேட்டுட்டே இருக்கணுமா?
இல்லைங்க, அந்த ஆட்டுக்குட்டி பேரை கேட்டேன்.
ஆட்டுக்குட்டி பேரு மறுபடியும் சொல்லு.
இப்போ சே என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் குடியிருந்தேன்.
ஐயா ராசா நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், உங்கள் அப்பா உங்கள் அப்பா பேர்?
பரமசிவ வேடுவன்.
ஏய் பாஞ்சா எத்தா இருக்கு?
என்ன அப்படி பாக்குறீங்களே?
அட பரமசிவன் மவனா?
ஆமாங்க.
ஏப்பா முதவே சொல்லக்கூடாது.
ஜி என்ன எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா?
என்ன இப்படி கேட்டுப்படியா? நல்லா தெரியுமா உங்கள் அப்பா?
நல்லா தெரியுமா?
ரொம்ப நல்ல மனுஷனாச்சே, அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க.
ஆமா, ரொம்ப நல்ல மனுஷன் தான். அள்ளி அள்ளி கொடுப்பாரு, யார் என்ன கேட்டாலும்.
டாஷ் டாஸ்மாக் கடையில் சுண்டல் விற்கிறவர் தானே?
எது
டாஸ்மாக் கடையில் சுண்டல் விற்கிறவர் தானே உங்கள் அப்பா பரமசிவன்?
அந்த மாதிரி கடையே எமக்கு தெரியாதுங்க ஐயா.
உங்கள் அப்பா அங்கே தான் வேலை பார்த்தார்.
எங்க அப்பா அவர் கிடையாது, அவர் வேற.
அந்த பரமசிவன் வேறையா? உங்கள் அம்மா பேர்?
மீனாட்சி வீடு வச்சு.
அட மீனாட்சி மாமனா?
ஆமாங்க.
அட உங்கள் அம்மா எனக்கு நல்லா தெரியும்பா.
என்னது எங்க அம்மா நல்லா தெரியுமா?
ஆமாம், புதுக்கோட்டை பஸ் ஸ்டாப்பில் ஆப்பக்கடை வச்சுருக்கிறது உங்க.
புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல ஆப்ப கடை வச்சிருந்தாங்களா?
அங்கே ஒரு அம்மா மீனாட்சி ஆப்பக்கடை.
அவர்களும் கிடையாது,
ஆமாம்.
அந்த அம்மா வேறு.
உங்கள் பேர்?
கந்த வேடன்.
மாப்பிள்ள நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இங்க பாருங்க. சரி,
நீங்கள் நம்பர் ஒன் போட்ட பொறுக்கி, நான் நம்பர் டூ போட்ட பொறுக்கி.
இங்க பாருங்க, நம்பர் ஒன்னு அப்படிங்கிற என்ன விஷயத்துல என்ன சேர்க்காதீங்க.
என்ன காரணம்னா, எதை தேடி வந்தீங்க?
என்ன காரணம்? மான்குட்டியை தேடி வரல.
பொம்பளை தானே தேடி வந்திருக்கீங்க.
ஆமா, இங்க பாருங்க, கையை வைக்காதீங்க.
அதைத்தான் சொல்ல வந்தேன். இருக்கட்டும், பரவாயில்ல. வீட்டில் அப்பா அம்மா நல்லா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்.
அனைவரும் நலமாக இருக்கிறார்கள். தாங்கள் நலமாக இருக்கிறீர்களா? வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க?
என் என்ன ஒரு மன வருத்தம், நாட்டுக்குள்ளே வந்திருந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போட்டு.
என்ன மன வருத்தம்?
எது?
சரி, தழவாழ சொல்லிட்டாங்க, ஒன்றும்
தலவாழ இலை போட்டு சாப்பிடணும்.
நான் கூட தலை மேல வேலை போட்டு சாப்பிட
பிரச்சனை இல்லை.
சச்சா,
தலை மேல கல்ல போட்டா, தலை மேல கல்ல போட்டு சாப்பிடுறதுக்கா?
ஆனா காட்டுக்குள்ள வந்துட்டிய, அதுதான் கொஞ்சம் மனசுக்கு வேதனையா இருக்கு.
சரி, இல்ல இருந்தது எதா இருந்தாலும் பரவாயில்ல, எது கொடுத்தாலும் சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எது கொடுத்தாலும் சாப்பிடுவிய, அதுதான் வேணாம். அப்ப எது உண்மைதானே?
ஏன்னா பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நேரம் ஓடி வந்திருக்கல, அது வேணா உண்மைதானே.
அன்போட எது கொடுத்தாலும் சாப்பிடணும். அப்ப எது கொடுத்தாலும் சாப்பிடுவிய.
தாராளமாக.
மத்தியில வாடத்தை தான் வரும்.
ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிடுவீங்களா?
என்னது அப்படி என்றால் எனக்கு என்னன்னு புரியவில்லையே, என்னன்னு தெரியலையே.
வேணாமா?
சாதம் இருக்கிறது, சாம்பார் இருக்கிறது, ரசம் இருக்கிறது.
பதினெட்டு நாற்பத்தெட்டு,
பதினெட்டு நாற்பத்தி எட்டா?
பதினெட்டு வயசுல சாப்பிடு, நாற்பத்தெட்டு வயசுல செத்துப்போ.
ஓஹோதானா?
பிறக்கும் போது மனுஷன் பாட்டிலோட தான் பிறக்கிறியான், போகும்போதும் பாட்டிலோட தான் போகிறேன்.
சரி,
இது இது நம்ம மேலே தப்பு இல்லை, கெடுத்ததெல்லாம் தாய்மார்கள் தான்.
எப்படிங்க எப்படியெல்லாம்? சரி, எப்படி அவங்கள குறை சொல்றீங்க?
அந்த காலத்தில் அஞ்சு வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்தாங்க.
ஆமா,
தாய்ப்பால் கொடுத்தாங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்துச்சு.
ஆரோக்கியமாக இருந்தது, அதிகமாக இருந்தது.
இப்போ எங்கே அஞ்சு வயசு பிள்ளைக்கு அஞ்சு வயசு வரைக்கும் யார் பால் கொடுக்குறா?
எங்க
ஆறு மாதம் மூணு மாதம் தான் கணக்கு.
மூன்று மாதம் தான்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு பால் டப்பா வாங்கிக்கிறது, அதில் பால் போடுற கொட்டி சுடுதண்ணி ஊற்றி நல்லா கலக்கி இப்போ புர்றா கையில் பாட்டில் அப்படின்னு சொல்லி எப்போ நம்ம கை எப்போ நம்ம கையில் பாட்டில் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி சாகிற வரைக்கும் நம்ம பாட்டிலும் கையில் மாத்தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் கொட்டி அப்படின்னு வாயில திணிச்சிடுறது. அது வேணா உண்மைதான். தயவு செய்து, ஏன்னா நம்ம ஒரு வழியில நடந்து போனோம் அப்படின்னா முள்ளு கிடந்தா எடுத்து தூர போட்டு தான் நம்ம அந்த வழியை போகணும்.
உண்மைதான் உண்மைதான்.
நம்ம போற வழியில எத்தனையோ தவறான எண்ணங்கள் மது கடைகள் இருந்தாலும் அந்த இடங்களுக்கு போகாம நாம த சரியா இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நாமளும் நல்ல வழிக்கு போகலாம்.
ம் சரியா சரியாத்தான் இருக்கணும்னு பார்க்குற.
சரி, அது என்னமோ தெரியல, அந்த பகுதியில போன உடனே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
பக்கத்தில் நம் பக்க உங்களை உங்களை மாதிரி நல்லவங்க பவுண்டை கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம வாங்கி குடிச்சு போகிறோம். கிடச்சா உங்களை மாதிரி நல்லவங்க இந்த பவுண்டை கொடுக்குறோன்னு சொல்லி கலரை கொடுக்குறாங்க, அதில் கலந்து கொடுத்து போகிறாங்க, ருசி தட்டி போயிருது.
எது? சரி, ஓ, அதுல கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ருசி ஏறுது, தெரியாது. இல்லைங்க வேணாம்.
மாப்பிள்ள விரட்டுங்க, வரதை பிடிங்க.
சொல்லுங்க மச்சான். போகவா? போவார் போவார். வளதப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிரோ நீங்களே.
வளதப்பிய குரமான்களை ஒருவர் கண்ட நீங்களே,
வளதப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிரோ நீங்களே.
யார் காணும் சில வேடரே, யார் புணத்தில் வந்து தேடுறீரே, யார்
ஓஹோ
யார்களும் நில வேடர் எங்கு யார் குணத்தில் வந்து தேடுறீர்?
காணும் சில வேடு. நீர்கண்டமானுக்கு காலுண்டா கையுண்டா,
ஓஹோ,
மானுக்கு காலுண்ட கையுண்டோ?
நீர்கண்டமானுக்கு காலுண்டா கையுண்டா. யார் காணும் ஐயா யார் காணும் ஐயா யார் காணும் சில வேடரே, யார் புணத்தில் வந்து தேடுறீர்.
ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
ஏயா வரவேற்பே உங்களுக்கு தான் கொடுக்குறோம், செவுத்தரமா நின்றுக்கிட்டு இருக்கிய.
எப்படி வரவேற்பு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது சற்று ஓரமாக இருந்து பார்த்தேன்.
ஆ எப்பொழுதுமே உட்காந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது, களத்தில் உறங்கி வேலை பார்க்கணும்.
வேடிக்கை பார்க்க வரலங்க, அது உண்மைதானே?
அதுதான் பிடிக்காத விஷயம்.
அப்படியா? சிறப்பு.
வேடிக்கை பார்க்குற ஆளுக்கு நம்மளுக்கு பிடிக்காது.
இன்னும் இருக்க இருக்க உங்களோட சேர்ந்து ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ அந்த அங்கே உட்காந்துருக்காருல்ல, வேடிக்கையெல்லாம் பார்க்கவே மாட்டார்.
யார் இந்த பெண்குட்டி?
எவ்வளோ வேலை பார்த்துருக்காரு தெரியுமா?
அவ்வளவு வேலையை பார்த்திருக்காரு.
ஐம்பது வேலை பார்த்துருப்பார்.
என்ன வேலை பார்த்திருக்கிறாரு?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, சின்ன பிள்ளை நீங்கள்.
இல்லைங்க, சொன்னா சின்ன பிள்ளைக்கு தெரியாத விஷயம் சொல்லி கொடுத்தா கத்துக்கலாம்ல.
இந்த உட்காந்துருக்காருல பெட்டிக்காரு, அவர் அப்படித்தான் இறங்கி வேலை பார்க்குறவர்.
சரி,
வேடிக்கை இந்த மிருதங்கா இருக்காருல்ல,
எங்க இறங்கி வேலை பார்க்கறவங்க? ஒருவேளை ரொம்ப கட்டடத்துல உயர்வான இடத்துல இருந்து கீழே இறங்கி வேலை பார்க்கறாங்களோ?
அதாவது அப்படி இல்லைங்க, கேணிக்குள்ள உள்ளே இறங்கி
கேணிக்குள்ள உள்ள இறங்கியா?
ம் உள்ள விழுந்துட்டாங்க.
சுத்தம் பண்றது, தூர் வாடுறது.
இப்பெல்லாம் கேணி வெட்டுற வேலையே கிடையாது.
தூர்வாரி இப்போ மேலே ஏறிட்டாங்க.
தூர்வாரி மேல ஏறியாச்சா?
அந்த அந்த மிருதம் காய்ச்சிக்கிறாருல்ல, அவர் அப்படித்தான்.
ஆமா.
அவர் மதுரையில் போய் இறக்கினாரு.
ஆள் பார்க்கத்தான் குற்ற, பார்க்கறது பூரா நட்டையான வேலையை தான் பார்க்கறது.
சரி,
ம் உங்களுக்கு தெரியாது.
ரொம்ப உயர்வான வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். எமக்கு அதை பத்தி தெரியாதுங்க. நம்ம என்ன எங்க இறங்க உள்ள
ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் காதல் மண்ணை மாதிரி வெள்ளை பேண்ட்டு வெள்ளை பேண்ட்டு அப்படி இருந்தாப்புல வேணாம்.
என்ன சொல்றீங்க? அப்புறம் ஏன் இப்ப இப்ப மாறிட்டாங்க?
இப்பெல்லாம் சாமியோட சாமி ஆகிட்டாங்க,
அப்போ காமன் அப்போ ஒரு கமாண்டர் வேலை வாட்டாரு, இப்போ வேலை பார்க்கல.
ஓ, அந்த வேலை வேற பார்த்தாங்களா?
சாமியோட சாமி ஆகிட்டாங்க. சரி, இது யாருன்னு தெரியுதா?
அப்படியா? யார் அவள்?
உங்கள் தங்கச்சி.
தங்கச்சியா?
இது அண்ணன், எனக்கு அண்ணனே கிடையாது.
தங்கச்சியே கிடையாதுங்க, நீங்க வேற.
சப்ப கூட்டிகிட்டு போ.
கூட்டிட்டு போகவா?
இந்தப்பா ஏய் எல்லாரு அப்படியே நீ வருத்தப்படல, நீ அனுப்ப வேணாம்.
பொண்ணு வாங்கினா ஒன்று இலவசம்,
யாரு ரெண்டு பேரும் போவாங்க, பிடிச்சா இருப்பாங்க, மறுபடியும் ஒன்றே வந்துடும்.
ஆனால் குளிச்சுட்டு வந்துடணும்.
நான் ஆஹா நான் ஒத்துக்கிறதே ஆடணும் என்னோட சேர்ந்து.
எது?
ஊதி
இவர் என் அண்ணனே கிடையாது, தங்கச்சியே கிடையாது எனக்கு. நான் உங்களுக்கு அண்ணனா? இங்க பாருங்க, எனக்கு வேணாங்க.
நான் சொல்றது வேற, இங்கே கை கொடுங்க.
கண்ணு.
அதெல்லாம் கிடையாது.
என்னது?
அழகேசி மாமானை பிடிச்ச கரகம், மோகன்தாஸ் அப்பா பிடிச்ச கரகம்,
பிடிச்ச கரகம், பிடித்த கரகம்.
அட
தொர்ராஜ் மாமா பிடிச்ச கரகம், அப்பா பிடிச்ச கரகம், என்னைய பிடிச்ச கரகம், மைசூர்கார பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், உலகத்தை பிடிச்ச கரகம், உன்னோட ஓட்டு.
சரி, ஆஹா, உங்களை பிடிச்ச கரகம், உங்களோட போகட்டும். இல்லைங்க, அனைத்து பிடிச்ச கரகம் உன்னோட போகட்டும்.
அதை உன்னோட ஓட்டு கூட்டிட்டு போங்கிற.
அதாங்க சொல்றேன், உன்னோட போகட்டும். கூட்டிட்டு போகவா?
நீ தான் தங்கச்சியே வேணாங்கிற, அப்புறம் எதுக்கு ஏன் சொல்ற?
அப்புறம் யாருங்க அது?
அப்ப
அப்படின்னு சொல்லாதீங்க. அப்ப யாரு இது?
கிரகத்தை முத தப்பா நினைக்காதீங்க.
தவற நினைக்க கூடாது.
ஒரு மனுஷனுக்கு ஒன்பது கிரகம் சரியா இருந்தா தான்.
சரியா இருந்தாதான் சரியா இருக்க முடியும்.
மீனம்மா மீனம்மா
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா, சுகமான புது ராகம் உருவாகும் வேலை நாணமோ, இதமான புது ராகம் இனி வேண்டாமோ.
பால்வாடி பக்கி. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையல்லை வீசி இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போடவே, தாகம் பட்ட காலை நெஞ்சம் காமன் கணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான். மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா.
டேய், டேய், டேய். ஏய் இருடா.
ஏய், எங்க போன?
டேய் வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
இல்லையே.
குளிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஏய் இங்க வாயா.
எதுக்கு
என்ன
அப்பா அந்த துண்டை கொடுங்க.
எதுக்குங்க?
நீ துண்டை தாண்டி சொல்லி இந்த பிள்ளை நீ ஒன்றும் பண்ணலன்ட்டு.
இல்லைங்க, நான் ஒண்ணுமே பண்ணல.
ஏய் ஒன்றும் பண்ணலையா?
நானும் ஒண்ணுமே
நானும் நானும் தங்கச்சிங்க பாடிட்டு இருக்கா.
ஏய் ஒன்றும் பண்ணலையா?
அப்ப எத்தனை ஒண்ணு?
அதுக்குடா நீ.
வாயை துடைக்கவா?
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
வாயை துடைக்கிறியா?
நான் ஒண்ணும் பண்ண
ஆமா வாய தொடச்சுக்குமா.
பாத்தியா?
நான் ஒண்ணும் பண்ணவே இல்லை.
இங்கிட்டு போடா.
இங்கிட்டு வாமா. இங்க
அந்த மனுஷருக்கெல்லாம் பாத்தியா?
ஏமா இங்க ஒரு கன்னத்துல.
இத்தனை நாள் நாங்களாம் இருக்கோம், எங்களுக்கு ஒரு நாளாவது
டேய் டேய் அதை விடு.
என்ன
துணியை துவைச்சு போட்டிருக்கியான்னு கேட்க வந்தேன். அம்மா நீ என்ன அது மேலே ஏறுற? ஐயோ நான் என்ன செய்வேன்?
இதுக்காக நீ தற்கொலை பண்ணிக்கிற மாட்டாவா?
நம்பிராஜ குடும்பம் லூசு போய் குடும்பம் ஆயிடுச்சே. இங்கே வா, சத்துணவு கூடத்துலேருந்து ஓடி வந்துருச்சு போல இருக்கு புள்ள.
ஏன் மாப்பிள்ள எடுத்து வள எடுத்து வளர்த்த பிள்ளைங்கிற காமிச்சு கொடுத்துட்டீங்களே.
ஐயா ஐயா ஆமாம்.
ஆ?
என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏன்
கூட பிறந்தோன்னா இந்த மாதிரி பண்ணுவீங்களாங்க?
ஏன்
அதுக்கு பாருங்க, நீங்கள்லாம் சாப்பிட்ட ஆள் எவ்வளோ தடாத்திரமாக இருக்கீங்க. நீங்கள் என்ன மாதிரி துணி போட்டிருக்கீங்க, ட்ரெஸ்ஸு இதுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க, அது ஆள் இருக்கிறத பாருங்க.
ஆ ஆ ஐயா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் இது. நான் கைலிக்கு வாங்கிட்டு வந்தது கிழிச்சு இப்படி தச்சிட்டு வந்திருக்கு. நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. அம்மா என்னை பெத்தவளை வேடுவர் வந்திருக்காரா?
என்னண்ணே எதுக்கு வந்திருக்காரு?
இங்கே பாரு.
போய் பரனில் ஏறி நின்னுக்க.
ஆமாம், மேலே போய் அந்த ஒற்றையெல்லாம் அடிச்சு விட்டுறாங்க. மேலே இந்த காய்கறி கூடையெல்லாம் இருக்கு, எடுத்துகிட்டு வந்துரு.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
வேடுவர் மானத்தேடி வந்திருக்காருத்தா.
மானம் இல்ல ஒரு மண்ணும் இல்ல, வா போ.
அப்படிலாம் பொசுக்குன்னு போயிடக்கூடாது. காலையில் காசு வாங்கணுமா இல்லையா? கட்டி வச்சு உரிச்சு போடுவாங்க. இங்கே வாப்பா.
நீ என்ன அந்த புள்ள குண்டியவே பார்த்துக்கிட்டு இருக்க? இங்கே வாய் முத வழக்கு வழக்கம் சரியில்லை, வாத்தியாரை சொல்லிவிடுவேன்.
இல்லைங்க பாத்துரு.
அம்மா இந்தா இருக்கார் வேடுவர், இவர் பேர் வந்து தமேந்திரன் நாம்ல.
சமூகத்தானே
ஆமாம், மானை தேடி வந்திருக்கார். மானு வரலன்னு சொல்லிவிட்டேன். மான் இங்கே வந்திருக்குன்னு சொல்கிறாப்புல.
சமூகத்தானே
ஆனால் மான் வந்திருக்கா வரலையாங்கிற பதிலை சொல்லி அனுப்பணும்.
உங்க பின்னாடி பாக்குறாப்ல உத்து உத்து.
சாந்தி,
ம்,
இப்படி மானங்கட்டு வந்திருக்காரு, வெக்கமா இல்ல?
இவர் பேர் தெரியுமா?
எது இங்க பாருங்க, நான்
மானை கேட்டு வந்திருக்காரா?
சமூகத்தானே
மாநகரில் மான் கேட்டு தெளிவா சொல்லுங்க.
சச்சா, மானை கேட்டு வந்திருக்காருமா. தங்க தங்கச்சி சேர்த்து சொன்னோன்னே கொஞ்சம் சிலிப்பாயிருச்சு.
அப்படியா?
மானை கேட்டு வந்திருக்காரு.
தெரியுமா?
சரி, நீங்க
எப்போ செஞ்சது தெரியும்?
என்ன பண்ண?
தாங்கள் இருவரும்
என்ன மசிதுக்கிட்ட இங்கே இருக்கீங்க, உள்ளே ஓடாங்கிறீங்க.
செஞ்சது தெரியுமா உனக்கு?
இங்கே சொல்லி நான் கேட்காம இருப்பேனா?
சே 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 நான்.
இரும்படிக்கிற இடத்துல
ஈக்கு என்ன வேலை?
அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
நானும் வரவா?